ஜனவரி மாதம் 3ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 149:1. இரக்கமே நிறைந்த எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளுக்காக உமக்கு கொடான கோடி நன்றிகள் இயேசுவே. நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் படைத்து உம்முடைய சாயலாக படைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு துளியும் நீர் எங்களை ஆண்டவரே நினைப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய அன்பிற்காகவும் அரவணைப்பிற்காகவும் பாதுகாப்பிற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு விடுத்த அழைப்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய சித்தம் போல் நாங்கள் நடப்பதற்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய பாவ சுமைகள், எங்களுடைய தேவையற்ற காரியங்கள் தகப்பனே, பொறாமை, போட்டி என்று அவரை பல விதங்களில் இயேசுவே நாங்கள் உம்மையை ஏமாத்தி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்பா. பல நேரங்களில் இயேசுவே பிறரை நாங்கள் அன்பு செய்யாமல் ஆண்டவரே நான் உங்களை அன்பு செய்கின்றேன் என்ற ஆண்டவரே பொய்யான வாழ்க்கையோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட தருணத்திற்காக ஆண்டவரே உம்மிடத்தில் நாங்கள் ஆண்டவரை தாழ்ந்து ஆண்டவரை மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை முற்றிலும் மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவே. அன்பு ஆண்டவரே, இந்த புதிய வருடத்திலே நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்த அழைப்பிற்காகவும் கொடைக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய திருச்சபையா ஆண்டவரை நாங்கள் கட்டி எழுப்புகின்ற மக்களாக எங்களை மாற்றும் தகப்பனே. எங்களுடைய ஒவ்வொருடைய பங்கும் இருக்கின்றது ஆண்டவரே. திருச்சபையிலே நாங்களும் ஒரு அங்கத்தினராக வாழ்கின்றோம் என்று வாழாமல் உண்மையோடு ஆண்டவரை நாங்கள் வாழ்ந்து ஆண்டவரை கடவுளோடு பயணிப்பதற்கு ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும். உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் தாரும் இயேசுவே. எங்களுக்கு நல்லது எது எங்களுக்கு கற்றுக் கொடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, எங்களுடைய சுய நலங்களால் இயேசுவே ஆண்டவரே பிறரை நாங்கள் ஆண்டவரை குற்றப்படுத்தி ஆண்டவரே அவர்களை நியாயப்படுத்துகின்றோம். ஆண்டவரே அப்படிப்பட்ட வாழ்க்கையை ஆண்டவரை நாங்கள் முற்றிலும் ஒழித்து உண்மையான விசுவாசமான ஆண்டவரே அன்புறவோடு நாங்கள் வாழுவதற்கு நீர் எங்களுக்கு அருளையும் ஆற்றலையும் உடல் உள்ள பலத்தையும் தாரும் இயேசுவே. நீரே இந்த நாள் முழுவதும் எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். நீர் எங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசகராக இருந்து எங்களுக்கு ஆலோசனைகளை தந்தருளும். இன்றைய நாளில் யாரெல்லாம் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ, திருமண நாட்களை கொண்டாடுகின்றார்களோ, அந்த குடும்பத்தை நீரே ஆசீர்வதித்தருளும். அந்த குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் நீ நிறைவாக ஆசீர்வதித்து என்றும் எப்பொழுதும் இந்த குடும்பத்தில் நிறைவான சமாதானமும் அமைதியும் இருக்கும்படியாக செய்தருளும் அப்பா.
நீரே எங்களுக்கு வழியாக இருந்து எங்களை வழி நடத்துகின்றவர். எங்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் நீர் ஆண்டவரே பார்த்து கொண்டிருக்கின்றீர் அப்பா. ஆண்டவரே, உமக்கு உம்முடைய கண்ணுக்கு தப்பாமல் ஆண்டவரே நாங்கள் வாழ முடியாது இயேசுவே. நீர் எங்களை ஒவ்வொரு நிமிடமும் கண்காணித்து எங்களை எல்லா விதத்திலும் பாதுகாத்து வருகின்றீரே. அதற்கு நாங்கள் ஆண்டவரே பல நேரங்களில் தகுதி இல்லாத மக்களாக இருந்தாலும் நீர் எங்களை ஆண்டவரே கைவிடாமல் பாதுகாத்து பராமரிக்கிறீரே அப்ப. அதற்காக ஆண்டவரே உமக்கு கோடான கோடி நன்றிகள் செலுத்த அதிகாலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் விரைந்தோடி வந்திருக்கின்றோம். நீர் எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும் அப்பா. வேலை வாய்ப்புகள் இல்லாமலும் மற்றும் ஆண்டவரே குழந்தைகள் இல்லாமல் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுகின்ற அந்த தம்பதியர்களை நீரே ஆசீர்வதித்து குழந்தை வரத்தை கொடுத்து எப்போதும் ஆண்டவரே ஒரு திருக்குடும்பமாக மாறுவதற்காக நீர் உதவி செய்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, வெளிநாடுகளை வேலை செய்கின்றவர்களும் அவர்களை நீரே ஆசீர்வதித்தருளும். ஒரே தொழில் வளம் முன்னேறும்படியாக செய்தருளும். அனாதைகள், ஏழைகள், கைவிடப்பட்டோர் ஆண்டவரே ஊனமுற்றோர் என்று ஆண்டவரே ஒவ்வொருவரையுமே உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நீரே அவர்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனுமாயுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, அமேன், அமேன், அமேன்.